சீனா, Japan மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகள் ஒன்றாக கரம் கோர்க்க முடிவு செய்துள்ளன. அமெரிக்க கட்டணங்களுக்கு கூட்டாக பதிலடி கொடுக்க முடிவு செய்திருக்கிறார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump தொடங்க உள்ள பதிலடி வரிகள் நாளை முதல் தொடங்க உள்ளது. இதற்கு பதிலடி தர இந்த மூன்று நாடுகளும் முடிவு செய்துவிட்டார்கள். சீனா, Japan மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகள் ஒன்றாக கரம் கோர்க்கிறார்கள். ஆனால் இந்த குழுவில் india சேர்க்கப்படவில்லை. சீனா, Japan மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகள் முழுமையான இலவச வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்ள உள்ளனர். அதாவது இந்த மூன்று நாடுகள் தங்களுக்குள் வரியில்லாமல் வர்த்தகம் மேற்கொள்ளும். இதனால் அவர்கள் america வுடன் வர்த்தகம் மேற்கொள்வதை குறைத்துக் கொள்வார்கள். இது america விற்கு சிக்கல்தான். Japan மற்றும் தென்கொரியா சீனாவிலிருந்து செமிகண்டக்டர் மூலப்பொருட்களை இறக்குமதி செய்ய முடிவு செய்துள்ளன. மேலும் Japan மற்றும் தென்கொரியாவிலிருந்து சிப் பொருட்களை வாங்க சீனா முடிவு செய்துள்ளது. இவர்கள் இது தொடர்பாக வர்த்தகத்தை america வுடன் மேற்கொள்ளாமல் குறைத்துக் கொள்ள முடிவு செய்துவிட்டனர். சீனா மீது america மேற்கொண்டுள்ள வர்த்தக போருக்கு சீனா பதிலடி கொடுக்க தொடங்கிவிட்டது. மற்ற நாடுகள் போல america வை சமாளிக்க வரியை குறைக்காமல் சீனா பதிலடி ஆக்ஷன்களை எடுக்க தொடங்கியுள்ளது. அதன்படி america விற்கு எதிராக சர்வதேச வர்த்தக மையத்தில் சீனா வழக்கு தொடுத்துள்ளது. america வின் நடவடிக்கைகள் உலக வர்த்தக போரை உருவாக்கும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறி சீனா வழக்கு தொடுத்துள்ளது. சீனாவிற்கு எதிராக america இன்று வர்த்தக போரை அறிவித்த நிலையில் america வின் முடிவிற்கு பதிலடியாக சீனா பதில் வரியை விதித்துள்ளது. அதன்படி இன்று ட்ரம்புக்கு பதிலடி கொடுத்திருக்கிறது சீனா. america விலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கோழி, கோதுமை, சோளம் மற்றும் பருத்திக்கு கூடுதலாக பதினைந்து சதவிகிதம் வரி விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக போரை அதிகாரப்பூர்வமாக Trump இதன் மூலமாக தொடங்கியிருக்கிறார். அதன்படி மெக்சிகோ மற்றும் கனடா மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரிகளையும் சீனா மீது பத்து சதவிகித வரிகளையும் விதித்து உத்தரவிட்டிருக்கிறார் Trump. சீனா, மெக்சிகோ, கனடா ஆகியவை அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையில் முதலிடம் வகிக்கின்றன. சீனா அதிகபட்சமாக முப்பது புள்ளி இரண்டு சதவிகிதம், மெக்சிகோ பத்தொன்பது சதவிகிதம், கனடா பதினான்கு சதவிகிதம் வரி பற்றாக்குறையில் பங்கு வகிக்கின்றன. தற்போது ஏப்ரல் இரண்டாம் தேதி, அதாவது நாளை முதல் தொடங்க உள்ள பதிலடி வரிக்கு கடுமையான பதில்களை வழங்க சீனா, Japan, தென்கொரியா ஆகிய நாடுகள் முடிவு செய்துள்ளன. அமெரிக்க அதிபர் Trump தொடங்க உள்ள வர்த்தக போர் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொடங்க உள்ளது. இன்று நள்ளிரவில் இந்த வர்த்தக போர் அமலுக்கு வர உள்ளது. இந்த வர்த்தக போர் india மீதும் தொடுக்கப்பட்டிருக்கிறது. america வின் வர்த்தக போர் காரணமாக இந்தியாவின் ஏற்றுமதியில் மிகப்பெரிய சரிவு ஏற்படும் என்று மார்கன் ஸ்டான்லி நிறுவனம் கணித்திருக்கிறது. reciprocal tariffs என அழைக்கப்படும் பரஸ்பர கட்டணங்கள் ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று அமெரிக்க அதிபர் Trump கூறியுள்ளார். இதன் மூலம் india நேரடியாக பாதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.